பத்தொன்பதாவது பதிகம் திருத்தசாங்கம். திருச்சிற்றம்பலம். ஏறாரிளங்கிளியே எங்கள் பெருந்துறைக்கோன் சீரார் திருநாமம் தேர்ந்து உரையாய். ஆரூரன் செம்பெருமான் வெள்மலரான் பால் கடலான் செப்புவ போல் எம்பெருமான் தேவர் பிரான் என்று ஏதமிலா இன்சொல் மரகதமே ஏழ் பொழிற்கும் நாதநமையாளுடையான் நாடு உரையாய். காதலவர் கண்பாண்டு மீளா அருள் புரிவான் நாடென்றும் தென் பாண்டி நாடே தேளி. தாதாடு பூஞ்சோலை தத்தாய் நமையாளும் மாதாடும் பாகத்தன் வாழ்பதியென் கோதாட்டி பத்தரெல்லாம் பார்மேல் சிவபுரம் போல் கொண்டாடும் முத்தர கோசமங்கையூர். செய்யவாய் பைஞ்சிறகின் செல்வீனம் சிந்தை சேர் ஐயன் பெருந்துறையான் ஆறு உரையாய். தையலாய் வான் வந்த சிந்தை மலம் கழுவ வந்திழியும் ஆனந்தம் காணுடையானாறு. கிஞ்சுகவாய் அஞ்சுகமே கேடில் பெருந்துறைக்கோன் மஞ்சு மருவும் மாலை பகராய். நெஞ்சத்திருள்ளகல வாழ்வீசி இன்பமரும் முக்தியருளும் மலை என்பது காணாய்ந்து இப்பாடே வந்தியம்பு கூடு புகழ் என் கிளியே ஒப்பாடாச் சீருடையான் ஊர்வதென்னே. எப்போதும் தேன் புரையும் சிந்தையராய் தெய்வ பெண் ஏத்திசைப்பவான் புரவி ஊரும் மகிழ்ந்து கோல் தேன் மொழி கிள்ளாய் கோதில் பெருந்துறைக்கோன் மாற்றாரை வெல்லும் படை பகராய். ஏற்றாரழு கடையா நெஞ்சுருக மும்மலங்கள் பாயும் கழு கடை கான் கை கொள்படை என்பால் மொழி கிள்ளாய் எங்கள் பெருந்துறைக்கோன் முன்பால் முழங்கும் முரசு இயம்பாய். அன்பால் பிறவி பகை கலங்க பேரின்பத்து ஓங்கும் பருமிக்க நாத பறை ஆயமொழி கிள்ளாய் அள்ளூரும் அன்பர் பால் மேய பெருந்துறையான் மெய்த்தார் என் தீயவினை நாளும் அணுகாவண்ணம் நாயேனை ஆளுடையான் தாளி அருகாமுவந்ததார். சோலை பசுங்கிளியே தூணீர் பெருந்துறைக்கோன் கோலம் பொலியும் கோடி கூறாய் சாலவும் ஏதிலார் துன் என்ன மேல் விளங்கி ஏற்காட்டும் கோதிலா ஏறாம் கோடி. சாலவும் ஏதிலார் துன் என்ன மேல் விளங்கி ஏற்காட்டும் கோதிலா ஏறாம் கோடி. திருச்சிற்றம்பலம்.